புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். நாட்டின் தென் மாநிலங்களை அதிர வைத்து வந்த பாவரியா கொள்ளை கும்பலுக்கு தமிழ்நாட்டு போலீசார் முடிவு கட்டிய சம்பவத்தை பற்றியும், கொலை செய்துவிட்டு இருபத்தி ஓர் ஆண்டுகளாக போலீசாருக்கு தண்ணி காட்டி வந்த கொலை குற்றவாளியை போலீசார் கைது செய்த அதிரடி சம்பவத்தை பற்றியும் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்ப்போம்.
தமிழகத்தை உலுக்கிய பாவரியா கொள்ளையர்களுக்கு முடிவு கட்டிய போலீஸ். முன்னாள் எம்எல்ஏவை சுட்டுக் கொன்ற பாவரியா கும்பலுக்கு ஆயுள் தண்டனை.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு வரை சுமார் பத்து ஆண்டுகள் தமிழ்நாடு, கர்நாடகம், ஆந்திரா ஆகிய தென் மாநிலங்களில் கொடூர கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை என வடமாநிலத்தை சேர்ந்த பாவரியா கொள்ளை கும்பல் நடத்தி வந்த கொடூர சம்பவங்கள் முடிவுக்கு வந்ததன் உண்மை என்ன, அதன் பின்னணி என்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம்.
தமிழகத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து முதல் இரண்டாயிரத்து ஐந்து வரை சுமார் பத்து வருட இடைவெளியில் அடையாளம் தெரியாத கொள்ளை கும்பல் ஒன்று வெறியாட்டம் ஆடி வந்தது. அதில் முதலாவதாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையில் ஒரு வீட்டிற்குள் புகுந்த கொள்ளை கும்பல் ஒருவரை கொடூரமாக கொன்றுவிட்டு ஐம்பதாயிரம் ரூபாயை கொள்ளையடித்துச் சென்றது. இரண்டாவதாக இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு அவிநாசி, தர்மபுரி, சேலம் ஆகிய மாவட்டங்களில் அடுத்தடுத்து ஒரே ஆண்டில் மூன்று கொள்ளை சம்பவங்கள் அரங்கேற்றப்பட்டன. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் மீண்டும் சேலத்தில் வீடு புகுந்து இரண்டு பேரை கொடூரமாக கொலை செய்து நகை பணத்தை கொள்ளையடித்து சென்றிருந்தனர். பின்னர் மீண்டும் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டில் வட தமிழக மாவட்டங்களில் நடந்த நான்கு கொள்ளை சம்பவங்களில் மூன்று பேர் கொலை செய்யப்பட்டு நகை பணம் கொள்ளையடிக்கப்பட்டது. இப்படி கடந்த எட்டு ஆண்டுகளில் நடந்த கொடூரமான கொலை மற்றும் கொள்ளை சம்பவங்களில் மட்டும் பதிமூன்று பேர் கொலை செய்யப்பட்டு அறுபத்து மூன்று பேர் படுகாயமடைந்திருந்தனர். போலீசாரும் இந்த அடையாளம் தெரியாத கொள்ளை கும்பலை பற்றி எந்தவிதமான தகவலும் தெரியாமல் நடந்த பத்திற்கும் மேற்பட்ட கொள்ளை சம்பவங்களில் எந்தவிதமான துப்பும் கிடைக்காமல் திணறி வந்தனர்.
இந்த நிலையில்தான் சரியாக கடைசி கொள்ளை சம்பவம் நடந்து சுமார் இரண்டு வருடங்கள் கழித்து இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் தேதி திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அருகே பங்களாவில் தனது குடும்பத்துடன் வசித்து வந்த அதிமுக எம்எல்ஏ சுதர்சனத்தை கொடூரமாக சுட்டு கொன்றுவிட்டு சுமார் அறுபது பவுன் தங்கத்தை கொள்ளையடித்து சென்றது அதே கும்பல். சுமார் பத்து ஆண்டுகளாக மர்ம கொள்ளை கும்பல் ஒன்று பொதுமக்களை கொன்று கொள்ளையடித்து வந்தபோது அலட்சியமாக இருந்த காவல்துறையும் அப்போதைய அதிமுக அரசும் எம்எல்ஏ சுதர்சனத்தின் கொடூர கொலையை அடுத்தே இந்த கொள்ளை சம்பவங்கள் குறித்து அதீத கவனம் செலுத்தினர். இதையடுத்தே வடக்கு மண்டல ஐஜியாக இருந்த காவல்துறை அதிகாரி ஜாங்கிட் தலைமையில் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. தடயங்களின் அடிப்படையில் குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் வட மாநிலங்களைச் சேர்ந்த நபர்களாக இருக்கலாம் என கருதப்பட்டது.
பத்து ஆண்டுகளாக தென் மாநிலங்கள் முழுவதும் அடையாளம் தெரியாத கொள்ளை கும்பல் பல்வேறு கொலை கொள்ளை சம்பவங்கள் அரங்கேற்றி வந்த நிலையில் தமிழகத்தில் அப்போதைய ஆளுங்கட்சி எம்எல்ஏ சுதர்சனத்தின் கொலையை அடுத்து இந்த வழக்கு வேகம் பெற்றது எப்படி, கொள்ளையர்கள் என்ன ஆனார்கள் என்பதை பற்றி இப்போது பார்ப்போம்.
வடக்கு மண்டல ஐஜியான ஜாங்கிட் தலைமையில் உருவாக்கப்பட்ட ஐந்து தனிப்படைகள் இந்த கொலை கொள்ளை சம்பவத்தில் பதிவான குற்றவாளிகளின் கைரேகைகள், ஏற்கனவே பிற மாநிலங்களில் பதிவாகியிருந்த குற்றவாளிகளின் கைரேகைகள் ஒப்பீடு செய்து முடிவில் தமிழகத்தை உலுக்கிய கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டது வட மாநிலத்தை சேர்ந்த பாவரியா கொள்ளையர்கள் என தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து வட மாநிலத்திற்கே சென்ற தனிப்படையினர் கொலை கொள்ளையில் ஈடுபட்டதாக ராஜஸ்தான், ஹரியானா, உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த முப்பத்து இரண்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்து குழுவின் தலைவராக பார்க்கப்பட்ட ஹரியானாவை சேர்ந்த ஓம் பிரகாஷ் என்கிற ஓமா, அவரின் தம்பி ஜெகதீஷ் உட்பட ஒன்பது பேரை கைது செய்தனர். அதனைத் தொடர்ந்து பாவரியா கொள்ளை வழக்குகள் குறித்து விசாரிக்க ராணிப்பேட்டையில் சிறப்பு விரைவு நீதிமன்றம் அமைக்கப்பட்டது. பின்னர் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஓம் பிரகாஷ், பாவரியா, லட்சுமணன் ஆகியோருக்கு தூக்கு தண்டனையும் மற்றவர்களுக்கு ஆயுள் தண்டனையும் விதித்து நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. இதனை எதிர்த்து அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட மேல்முறையீட்டு வழக்கில் தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டது. ஆனால் அதற்குள் சிறையில் ஓம் பிரகாஷ் பாவரியா உட்பட இருவர் இறந்த நிலையில் ஜாமீனில் வெளியே வந்த மூன்று பெண்கள் தலைமறைவாகினர். இதைத் தொடர்ந்து மற்ற நான்கு பேர் மீதான வழக்கு விசாரணை சென்னை பதினைந்தாவது கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. சுமார் இருபது வருடங்களுக்கு மேலாக நடந்து வந்த வழக்கில் அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில் குற்றம் சாட்டப்பட்ட ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் ஆகியோர் குற்றவாளி என கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி தீர்ப்பளித்த நீதிபதி ஆப்ரஹாம் லிங்கன்.
இந்த வழக்கின் அடி இறுதி கட்டத்தை இன்றைக்கி நெருங்கியிருக்கு. இந்த வழக்கில் வந்து என்ன செஞ்சோன்னா மூணு பேருங்க Jagadish, Rakesh Guddu and then Laksh Ashok Lakshman, இந்த மூணு பேரும் வந்து குற்றவாளிகள்னு முடிவு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்லியிருக்காரு. இவங்க மேலே வந்து முந்நூற்றி தொண்ணூத்தாறு, முந்நூற்றி தொண்ணூற்றேழு, உடனிணைந்து நூற்றி ஒம்பது இந்த மூணு செக்ஷன்களை குற்றவாளிகள்னு தீர் தீர்மானம் பண்ணியிருக்கிறேன். தண்டனை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. தண்டனை பற்றி அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து இருபது வருஷமாக இருக்கிறோம், நாங்கள் இந்த நிரபராதி, இந்த வழக்குக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, ஆனால் இருந்தாலும் போலீஸார் எங்கள் மேலே குற்றம் சாட்டியிருக்காங்க, அதனால் எங்களுக்கு குறைஞ்சபட்ச தண்டனை வாங்கணும்னு கேட்டிருக்காங்க.
சிறப்பாக இருந்தது. இன்வெஸ்டிகேஷன் ஃபுல்லாகவே நல்லா பண்ணியிருந்தாங்க. இந்த இந்த வழக்கில் ஐஜி ஜாங்கிட் அவர்கள் சிறப்பாக செயல்பட்டு எதிரிகளை பிடித்து நல்ல முறையில் பண்ணதுனால தான் இந்த வழக்கு இன்றைக்கி ஒரு நல்ல வரலாற்று மிக்க சிறப்பாக தீர்ப்பாக அமைந்துள்ளது. எதிர்த்தரப்பு வழக்கறிஞர்கள் வந்து சரியாக ஆஜராகிறதுனால டிலே ஆனதுக்கு காரணம்.
கூட்டுக்கொள்ளை, கொலை மற்றும் பயங்கர ஆயுதங்களை பயன்படுத்தியது, குற்றத்திற்கு தூண்டியது போன்ற குற்றச்சாட்டுகளின் கீழ் குற்றவாளிகள் ஜெகதீஷ், அசோக் ஆகியோருக்கு தலா நான்கு ஆயுள் தண்டனையும் தலா நாற்பதாயிரம் ரூபாய் அபராதமும், மற்றொரு குற்றவாளியான ராகேஷுக்கு கூட்டுக்கொள்ளை, கொலை மற்றும் பயங்கர ஆயுதங்களை பயன்படுத்தியது, ஆயுத சட்டம் போன்ற குற்றச்சாட்டின் கீழ் ஐந்து ஆயுள் தண்டனையும் ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. அதே நேரத்தில் இவ்வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஜெயில்தர் சிங் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை என்பதால் அவர் விடுதலை செய்யப்பட்டார். மேலும் ஒவ்வொரு குற்றச்சாட்டின் கீழும் விதிக்கப்பட்ட ஆயுள் தண்டனையை ஒன்றன் பின் ஒன்றாக குற்றவாளிகள் மூவரும் அனுபவிக்க வேண்டும் என்று நீதிபதி தெரிவித்தார்.
தட் நாங்கள் ரிட்டையர் ஆனால் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆயிடுச்சு எனக்கு. ஆனால் தமிழ்நாடு போலீஸில் அந்த குறிப்பிட்ட திருவள்ளூர் போலீஸு, அந்த பெரியபாளையம் இன்ஸ்பெக்டர் அவங்க எல்லாம் ரொம்ப நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு அந்த அந்த பழைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம், பழைய எவிடன்ஸஸ், பழைய கேஸ் ப்ராப்பர்ட்டி, பழைய விட்னஸஸ், அதில் சில பேர் விட்னஸ் இப்போ இல்லை, ஸோ கால்வான் ஆகிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லோரும் ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கன்வின்ஸ் கோர்ட்டுக்கு கன்வின்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கன்விக்ஷன் வாங்கணும் கேஸில், அது ஒரு பெரிய பாராட்டக்கூடிய விஷயம்.
சுமார் மூன்று முதல் நான்கு மாதத்துலேயே அந்த கொள்ளையர்கள் மொத்த பேரும் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அதுதான் ஒரு பெரிய டாஸ்க். அந்த டாஸ்க் வந்து நமக்கு எங்கடா நமக்கு தெரியுதுன்னும் போது இது ரியல் ஃபேக்டாக நடந்த அந்த தீரன் அதிகாரம்ன்ற படத்திலே நம்ம தெரிஞ்சிருக்கலாம் அவங்க எப்படியெல்லாம் நடக்கிறாங்க, எப்படியெல்லாம் பண்ணுறாங்க, அதுக்கு நம்ம காவல்துறை எப்படியெல்லாம் போய் அந்த இடத்துல எவ்வளோ கடுமையான பனி, வெயில், பனிக்காலத்தில் வந்து ஜீரோ மைனஸ் டிகிரியில் இருந்தாலும் அந்த இடத்துல போய் இருந்து அந்த கொள்ளையர்களுடைய துப்பு கிடைச்சோன்னா அந்த கொள்ளையர்களை போய் பிடிச்சிட்டு வந்து அது ஒரு பெரிய டாஸ்க்கு. இந்த நேரத்தில் வந்து என்னுடைய சார்பில், என் குடும்பத்தின் சார்பில் காவல்துறைக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். நிச்சயமாக அவர்களுக்கு வந்து எங்கள் குடும்பம் என்றைக்கும் விசுவாசமாக இருக்கும். அந்த
இப்படி பாவரியா கொள்ளையர்களின் சகாப்தம் முடிந்ததாக கூறப்பட்டாலும் கூட கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தமிழகத்தில் நடந்த கொள்ளை சம்பவங்களில், குறிப்பாக கொங்கு மண்டலங்களில் நடந்த கொள்ளை சம்பவங்களை பாவரியா கொள்ளையர்கள் நடத்தியிருக்கலாம் என கூறினாலும் பெருவாரியான பாவரியா குழுக்களை சேர்ந்த பலர் அரசு துறைகளில் பணியாற்றுவதாகவும் தற்போது கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்ந்து குழந்தைகளை படிக்க வைப்பதாகவும் முன்னை போல குற்றச் செயல்களில் ஈடுபடுவது குறைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. தமிழகத்தை மட்டுமல்லாமல் தென் மாநிலங்களிலேயே அதிர வைத்த பாவரியா கொள்ளையர்களின் பின்னணி என்ன, யார் இவர்கள், தற்போது என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பற்றி இப்போது பார்ப்போம்.
ராஜஸ்தானை பூர்வீகமாக கொண்ட பாவரியா என்ற சமூகத்தை சேர்ந்த இவர்கள் மிகவும் வீரம் மிக்கவர்கள் என்பதால் அப்போதைய ராஜ்புத் படையில் அங்கம் வகித்து வந்தனர். கிபி ஆயிரத்து ஐநூற்று இருபத்தி ஆறாம் ஆண்டில் ராஜ்புத்திரர்களுக்கும் முகலாயர்களுக்கும் இடையே நடந்த மோதலில் தப்பிச் சென்ற இவர்கள் குதிரைகள் இல்லை என்பதால் நடந்தே ஆரவள்ளி மலைக்கு சென்று உள்ளனர். அப்போது உணவுக்கு வழி தேடும் போது கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்ட இவர்களில் சிலருக்கு அதுவே தொழிலாக மாறியுள்ளது. அப்படி கொள்ளையர்களாக மாறியவர்கள் பரம்பரை பரம்பரையாகவே கொள்ளையில் ஈடுபட்டு வந்தனர். இவர்கள் உத்தரப்பிரதேசம், ஹரியானா, ராஜஸ்தான் உள்ளிட்ட வட மாநிலங்களில் உள்ள குறிப்பிட்ட பகுதிகளில் ஜட்டி பனியன் கேங், ஹபுடா கேங் என்றெல்லாம் அழைக்கப்படும் இவர்கள் ஐந்து முதல் பத்து பேர் கொண்ட குழுக்களாக இயங்கி வந்தனர். சாலையில் செல்லும் கண்டெய்னர் லாரிகளை திருடி நெடுஞ்சாலை ஓரங்களில் அதிலேயே தங்கி மக்களை விட்டு விலகி வாழும் இவர்கள் பகல் நேரத்தில் இவரது குடும்பத்து பெண்கள் பிச்சை எடுப்பது, துடைப்பம், போர்வைகள் விற்பது போன்று சென்று தனியாக இருக்கும் வீடுகளை நோட்டமிட்டு செழிப்பான வீடுகள் குறித்த விவரங்களை குடும்பத்து ஆண்களுக்கு சொல்லுவார்கள். இதனைத் தொடர்ந்து இரவு நேரங்களில் கொள்ளை நடத்தப் போகும் வீட்டிற்கு ஒரு கிலோமீட்டர் தொலைவிலேயே லாரியை நிறுத்திவிடும் இவர்கள் இரும்பு ராடு, கத்தி, நாட்டு துப்பாக்கியுடன் வீட்டின் கதவு எப்படிப்பட்டதாக இருந்தாலும் ஐந்து முதல் பத்து பேர் கொண்ட கும்பல் கடப்பாறையால் தாக்கி திறந்து விடுவார்கள். வீட்டிற்குள் நுழைந்தவுடன் வீட்டில் உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை கொடூரமாக தாக்கி இளம் பெண்களை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கி அடித்தே கொன்றுவிட்டு வீட்டை கொள்ளையடித்த அடுத்த சில மணி நேரங்களிலேயே அந்த நகரத்தை விட்டு அவர்கள் வந்த சுவடே தெரியாமல் மறைந்து சென்று உள்ளனர். இப்படித்தான் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு முதல் கொள்ளையில் ஈடுபட்ட இவர்கள் தமிழக போலீசாரின் கையில் சிக்காமல் போகவே அடுத்த பத்து ஆண்டுகள், அதாவது இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு வரை வெற்றிகரமாக தங்கள் கைவரிசையை காட்டி வந்தவர்களின் தசாப்தம் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டில் முடித்து வைக்கப்பட்டது.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.